அகில இந்திய விஸ்வகர்மா பேரவையின் தேசிய பொதுக்குழு கூட்டம் புதுக்கோட்டையில் இன்று நடைபெற்றது. புதுக்கோட்டை விஜய் பேலஸில் நடைபெற்ற தேசிய பொதுக்குழு கூட்டத்திற்கு தேசிய தலைவர் குமார் ஆச்சாரியா தலைமை வகித்தார். பொதுச் செயலாளர் அரக்கோணம் வரதராஜ கணேஷ், தேசிய பொருளாளர் சிவகுமார், புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் செந்தில்குமார் உள்ளிட்ட ஏராளமான நிகழ்வு பங்கேற்றனர். இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக மற்றும் மாமன்னர் புதுக்கோட்டை சமஸ்தானத்தின் கார்த்திக் தொண்டைமான் கலந்து கொண்டார். மேலும் இந்நிகழ்வில் புதுச்சேரி, தமிழ்நாடு உள்ளிட்ட தேசிய அளவில் உள்ள பொறுப்பாளர்கள் பங்கேற்றனர். செய்தியாளர்களை சந்தித்த இச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் வரதராஜ கணேஷ், நவீன தொழில்நுட்பங்கள் வளர்ந்துள்ள இந்த சூழ்நிலையில் விஸ்வகர்மா தொழில் செய்யக்கூடியவர்கள் போதிய படிப்பு இல்லாத காரணத்தினால் நவீன தொழில்நுட்பங்களை கையாளும் திறனை இழந்து இருப்பதாகவும், தமிழக அரசு தங்களுடைய இனத்திற்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் எனவும், நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் தங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றும் கட்சிக்கு ஆதரவு அளிப்பதாகவும் தெரிவித்தனர்.
அது பழுத்து பழுத்து ஒரு இது கனிகள்லாம் கிடைக்காத மாதிரி இருக்கு. அதனால தயவு கிளைகள் அந்த நூத்தி அறுபத்தி நாலு கிளை கிளைகளும் நாங்க ஏற்கனவே அறிக்கை கொடுத்திருக்கிறோம். ஒரு கிளைக்கு அஞ்சு பொதுக்குழுல நான் சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். தயவு செய்து நீங்க அந்த இது வந்து சந்தா செலுத்துமாறு, வருஷ சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது வந்து மாநில நிர்வாகிகள் ஒவ்வொருத்தரும் ஐயாயிரம் ரூபாயும், உறுப்பினர்கள் நூறு ரூபாய் கட்டினா கூட வருஷத்துக்கு நூறு ரூபாய். ஏன்னா திட்டங்கள் வந்து மாநில நிர்வாகிகள் தான் கை போட்டு செலவு செஞ்சிருக்கிறாங்க.
ராமமூர்த்தி அண்ணன் கூப்பிடுங்க மைக்கில். அகில இந்திய விஸ்வகர்மா பேரவையுடைய புதுக்கோட்டை மண்ணிலே பிறந்த அகில இந்திய விஸ்வகர்ம பேரவை தொழிற்சங்கம் முப்பத்தி எட்டாவது தேசிய பொதுக்குழு பொதுக்குழு தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் இருந்து அனைவரும் வந்து கலந்து கொண்டிருக்கிறனர். தமிழ்நாட்டிலே வாழ்வது மட்டுமில்லை, இந்தியாவிலே இருக்கும் கைவினை கலைஞர்களாகி ஐந்தொழில் செய்யும் விஸ்வகர்ம சமுதாய மக்களுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். அரசாங்க சேவையை எளிய முறையிலே மக்களிடத்திலே கொண்டு சேர்த்திருக்கிறோம். கடந்த இருநூத்தி கடந்த ஒரு ஆண்டில் மட்டும் இருநூத்தி நாற்பது தச்சு தொழிலாளிகளுக்கு மத்திய அரசாங்கத்தின் கிராம தூதியா திட்டத்தின் கீழே பயிற்சி அளித்து அதற்கான சான்றிதழ் வழங்கி இலவசமாக இருபத்தி ஓராயிரம் ரூபாய் மதிப்புள்ள மிஷினரிசம் வழங்கியிருக்கிறோம். அகில இந்திய விஸ்வகர்ம பேரவை நகை மதிப்பீட்டாளர் பணி பயிற்சி அளித்து பாரம்பரிய விஸ்வகர்ம சமுதாய மக்களுக்கு இடஒதுக்கீடு, அதாவது மன்னிக்கணும், பேங்கிலே அப்ரைசர் நகை மதிப்பீட்டாளர் பணிக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் கேட்டிருக்கிறோம். அதற்போல எங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு இருக்கிறது. அதன் மூலமாக பயிற்சி அளித்து இன்றும் அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது இந்த பொதுக்குழு வாயிலாக நாங்கள் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் வைக்கும் கோரிக்கை என்னவென்றால், எங்களுக்கு நம் சமுதாயத்திலே இப்பொழுது மிஷினரிஸ் வந்த காரணத்தினால் கைவினை கலைஞராகிய எங்களுக்கு இப்போ தொழில் தொழில் நலிவந்திருக்கிறது. வாழ்வாதாரம் சமூக அந்தஸ்தும் கல்வியிலும் உயரத்துக்கு எங்களுடைய அடுத்த தலைமுறையினரை வாழ வைப்பதற்கு இடஒதுக்கீடு மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் வேண்டும் என்பதை மத்திய அரசாங்கத்திடத்திலே ஓபிசியிலே இருக்கும் இருபத்தி ஏழு சதவீதத்திலே உள்ஒதுக்கீடாக மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் வேண்டும் என்பதை கோரிக்கையாக வைக்கிறோம். அதே போல மாநில அரசாங்கத்திலே பிசியிலே இருக்கும் எங்கள் விஸ்வகர்ம சமுதாயத்திலே மூன்று உள்ஒதுக்கீடாக மூன்று சதவீதத்தை வேண்டும் என்பதை இங்கே கோரிக்கையாக பணிவு பணிவுடன் வைக்கிறோம். அது மட்டும் இல்லை, வருகின்ற தேர்தலிலே எங்களுடைய சமுதாய மக்களுக்கு யாருக்கு வாய்ப்பளித்தாலும் சமுதாய மக்கள் என்ற ஒரு போர்வை இருக்கும் பட்சத்திலே அவர்கள் வாய்ப்பு வழங்குபவர்களுக்கு எந்த கட்சி வாய்ப்பு வழங்குகிறதோ அந்த கட்சிக்கு நாங்கள் வாய்ப்பளிப்போம் என்பதை நாங்கள் இங்கு பணிவுடன் வேண்டுகிறோம். பணிவுடன் அனைவரும் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். சமுதாய மக்கள் கைவினை கலைஞராக எங்களுடைய வாழ்வாதாரம் பெருக பல நின் பல நலத்திட்டங்களையும் அதே போல நலவாரியத்திலே பதிவு செய்திருக்கும் எங்களுடைய மக்களுக்கு பிஎஃப்பும் இஎஸ்ஐயும் வழங்க வேண்டும் என்பதை கோரிக்கையாக வைக்கிறோம். ம தமிழக அரசுக்கும் தம் மத்திய அரசாங்கங்களுக்கும் ஆர்டிஷன் கார்டு கொடுக்கும் மத்திய அரசாங்கங்களுக்கும் தாழ்மையுடன் பணிவுடன் வேண்டுகிறோம். நான் மருதராஜ் கணேஷ், அகில இந்திய விஸ்வகர்ம பேரவை பொதுச் செயலாளர், தேசிய தலைவர் திரு செஞ்சி குமாராச்சாரி அவர்கள், தேசிய பொருளாளர் திரு சென்னை சிவகுமார். எங்கள் பசங்க, அதாவது முன்னொரு காலத்துலலாம் எங்களுடைய மக்கள் நல்லா படி வேலை செய்வார்கள், கைவினை கலைஞராக தொழில் செய்வார்கள். அந்த காலகட்டத்திலே நாங்கள் படித்து சிறு வயதிலே எங்களை பட்டறைக்கு கொண்டு போயிடுவாங்க. தச்சு தொழிலாளியை அவர்கள் தச்சு வேலை செய்ய வைப்பார்கள். பொற்பணி பொற்பணி கற்றுக் கொடுப்பாங்க. சிற்ப தொழில் கல் தச்சர்களுக்கும் கண்ணர் பித்தளை வேலை, அதே போல் கண்ணரும் பிளாக்ஸ்மித் கருமார் வேலை செய்பவர்களை எங்களை பட்டறை கொண்டு போய் வேலை செய்வாங்க. படிப்பு கம்மி. இப்போ இந்த காலகட்டத்திலே நவீன உலகத்திலே எங்களுக்கு கல்வி அறிவு வழங்கப்பட்டது. தொழில் நெசிங்க காலத்தில் எங்களை படிக்க வச்சாங்க, படிச்சிட்டோம். ஆனால் எங்கே போனாலும் எங்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை இல்லை, கல்வியிலும் முன்னுரிமை இல்லை, வேலை வாய்ப்பிலும் இல்லை. ஓபிசியில் இருக்கோம் இந்திய அளவில். அந்த ஓபிசியில் இருந்தாலும் பலன் பெறாத ஒரு சாதிகளிலே நாங்கள் இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே மேதங்க நீதியரசர் திரு ரோகிணி கமிஷனத்திலே எங்களுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் திரு இ மாணிக்கவேல் அவர்கள் நேர்முக சாட்சி அளித்து வேண்டுகோளாக இந்த மூன்று புள்ளி ஐந்து சதவீதத்தை வைத்திருக்கிறார்கள். அதே போல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே நம்முடைய தமிழ்நாடு பிற்படுத்தோர் நல வாரியத்திலே தமிழக அரசு முன்முன்னே நாங்கள் இதே கோரிக்கையை பணிவுடன் தெரிவித்துக்கிறோம். தாழ்மையாக நாங்கள் உழைக்கும் வர்க்கமாகிய எங்கள் விஸ்வகர்மா சமுதாய மக்களை இந்த கோரிக்கை தா இந்த ஒரு முதல் கோரிக்கையும் இதே எங்கள் வாழ்வாதாரம் பெருங்கும் மிகப்பெரிய கோரிக்கையும் என்று கூறி தாழ்மையுடன் வைக்கிறோம். நிறைவேற்றி தருமாறு பணிவுடன் வேண்டுகிறோம். நன்றி.